உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் இந்நாள் தலைமை ஆசிரியருமான மதன் பிரபு அவர்களை மாணவர்கள் அனைவரும் பரிசுகள் கொடுத்து வாழ்த்தினார்கள். பரிசு மலையில் நனைந்த தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள். உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி தொடக்க பள்ளியில் 750க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றனர். பள்ளியில் பயிலும் மாணவர்கள் தங்களது வகுப்பு ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். மாணவர்கள் வழங்கிய பரிசுகளை பள்ளி தலைமை ஆசிரியர் மறுபடியும் அவர்களுக்கே வழங்கி சிறப்பித்தார். தான் கொடுத்த அன்பளிப்புகளை தலைமை ஆசிரியர் மறுபடியும் மாணவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கும் பொழுது மாணவர்கள் அதை பெற்றுச் செல்ல மறுத்தனர். பின்னர் ஆசிரியரின் சொல்லக்கேட்டு மாணவர்கள் பரிசு பொருட்களை மீண்டும் பெற்று சென்றுள்ளனர்.
தொழிற்சாலைகள் நிலத்துடன் கலவுதல். மேலும் மண்பான பொருட்கள் ஏற்படுகிறது. நீரில் நீரில் குளிக்க வந்தால் கால்நடை குளிப்பாட்டுதல், தொழிற்சாலை கழிவு அழிந்தால் வெளியேறினால் பூ போன்ற செயல்கள்.
விருதை வென்றிருக்கிற உங்களையும் நாங்கள் மகிழ்விக்க இருக்கின்றோம். ஆம், கடந்த வாரம் தங்கங்களே, என் பள்ளி செல்வங்களே, உங்களுக்கு இப்போது பரிசினை வழங்க இருக்கின்றோம். நிறைய பரிசினை பெற்றீர்கள். அதற்காக ஒரு நிமிடம் கூச்சலிட வேண்டாம். நமது குழந்தைகளுக்கு பரிசினை வழங்கி அவர்களை மகிழ்வித்து வாழ்த்தும் நமது வட்டார கல்வி அலுவலர் அம்மா. மலையாள இப்பள்ளி பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றவர்கள். எல்கேஜி.
என்னது? கிஃப்டா? Okay, இந்த பேனா நீ வச்சுக்க, நல்லா படிக்கணும், சரியா? சார் இதை மட்டும் வச்சுக்க, சரியா? இந்த பேனா நீயே வச்சுக்க, சார் இதை அழைக்க வச்சுக்க, சரி? இது எதுக்கு? ரைட், ஓகே, நீயே வச்சுக்க. ஆ? பேனாவா? பேனாவை நீயே வச்சுக்க. ஆ? சார் ஒரு 50 ரூபாய் வாங்கிக்கோ. சாருக்கு பேனா நிறைய இருக்கு. ஆ? நீங்கள் நல்லா படிங்க, வாழ்த்துக்கள். ஆ? பேனா நீயே வச்சுக்க, நல்லா எழுதணும் நீங்கள். ஆ? Very good. யார் நீயே சொல்றியா? சார் பேனா இருக்கு, நீங்கள் நல்லா வச்சு படிங்க. ஆ? ஓகே. பேனாவா? பேனா நீயே வச்சுக்க. பேனா வெரி குட். முட்டாயா? ரைட். உள்ள என்ன இருக்கு? இது பேனாவா? இது நீரே நீ வச்சுக்க, சரியா? சார் இதை மட்டும் வச்சுக்க. பேனாவா? பேனா நீயே வச்சுக்க. பேனாவா? ரைட். நல்லா படிச்சு நீ பின்னாடி சாரா வர. இது ஆசிரியர் நீயே சொல்றியா? ஜஸ்ட் வாவ், இது பேன் ஓட்டே கொண்டு வந்திருக்கியா? சாரே உனக்கு சாரே வச்சுக்க. ஓகே, இதை நீ வச்சுக்க, சரியா? நல்லா படிக்கணும், சரியா? சாரு இந்த சாக்பீஸ் வச்சுக்க. ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி. என்ன அது? டைரி மில்க் இருக்கா? இந்த பேனை நீயே வச்சுக்க, சார் இதை அழைக்க வச்சுக்க, சரி? இது எதுக்கு? ரைட், ஓகே, நீயே வச்சுக்க. பேனாவா? பேனாவை நீயே வச்சுக்க. சார் ஒரு 50 ரூபாய் வாங்கிக்கோ. நீயே வச்சுக்க. ஓகே, thank you. Sir இந்த கிஃப்ட்டை வச்சுக்க, சரியா? ஓகே. பேனாவா? சாரு பேனா நிறைய இருக்கு, நீயே படிக்க வச்சு நல்லா படிக்கணும் நீ, சரியா? Okay, super. வாயா. ரைட்டு போடு. வாவ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா? Right, okay. நீ என்ன செய்யணும்? பெரிய தலைவர் இதே போல வரணும். ரைட், வாழ்த்துக்கள். Okay, thank you. உள்ள என்ன இருக்கு? பேனாவை சார் வச்சுக்க, நான் வச்சு நீங்களே வச்சுக்க.
சார் கிஃப்ட்டை மட்டும் வச்சுக்க, சரியா?
அனைத்தும் மோசமடைந்து வருகிறது. நில மாசு என்பது தொழிற்சாலைகள் நிலத்துடன் கலப்பதால் மேலும் மண்பால போர்க்கள் ஏற்படுகிறது. நீரில் குடிக்க வந்தால் கால்நடை புல்படுத்தால் தொழிற்சாலை கழிவு அழிந்தால் வெளியேறினால் பூப்பூரினால் போன்ற செயல்களால்.
இல்லை, நீ வச்சுக்க. சார் மட்டும் வச்சுக்க. Okay, thank you. இந்த பேனா, இந்த பேனா நீயே வச்சுக்க. நீ வச்சுக்க. இந்த உனக்கு இந்த சாக்லேட் தான்.